ஒரு சூபி துறவி துறவியை பார்க்குறதுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு அமெரிக்காவிலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து, அவர் ஒரு அதிகாரி வந்திருக்காரு. வந்தவர் என்ன பண்ணாராம், நேராக வந்து இவரை வந்து இவரை ஆக்கி வந்திருக்காரு. இவர் வந்து ரொம்ப வயதான துறவி தான். இவருடைய அறை முழுவதும் காலியாக தான் இருந்துச்சாம். அவர் அவரை தேடி பார்த்தாரா, அவர் வந்து ஓரமாக ஒரு இடத்துல உட்காந்துருந்தாராம். என்னங்கய்யா இங்கே வந்து நாற்காலி எதுவும் இல்லை, எப்படி உட்காந்துருக்கிய, எப்படி உட்கார்றது அப்படின்னு கேட்டாராம். நான் அவர் சொன்னாராம், ஏன் இங்கே வந்து நான் நாற்காலிலாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் வந்து இப்படி தான் இருப்போம் அப்படின்னாராம். சரி, உங்களுடைய நாற்காலி எங்கே அப்படின்னு கேட்டாராம். நான் வந்து எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல அங்கேருந்து அப்படின்னாராம். அதான் அவர் சொன்னாராம், எல்லாரும் அப்படி தான், இங்கே வந்து இந்த உலகத்தில் வந்து அப்படி தான் போக முடியும், எந்த பொருளையும் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்னாராம். உண்மை தானே? நமக்கானது எது இருக்குது? வரும்போது கையை சும்மா தான் வரோம், போகும்போது சும்மா தான் போக போகிறோம். நமக்கானது எது நம்ம நினைக்கிறோம், எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொன்னாராம். அவருடைய அந்த ஒவ்வொரு கதையும் சரி, ஒவ்வொரு விஷயமும் சரி, ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். அவருடைய கருத்துக்கள் ரொம்ப விளக்கமாகவும் இருக்கும். அப்போ நம்மளுடைய என்ன இருக்குது? எதுவுமே கிடையாது. நாம தான் எல்லாத்தையும் பற்று வச்சு என்னது அப்படின்னு சொல்லி வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறத அவர் ரொம்ப விளக்கமாக அவருக்கு சொன்னார். அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சதான், இப்போ நம்மது எதுவும் கிடையாது அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார்.
கொண்டு வந்தாலும் இல்லை, கூடையில் வாரி வாரி வறுமை இல்லாமல் நீந்தி வளமான கோப்பை ஏந்தி பெறுவது ஆத்ம சாந்தி.
வாழ்க வளமுடன். ஆமாம்,
பிறப்பில் நான் சூரியகாந்தி. பிறப்பையும் மறந்து இறப்பையும் மறந்து பஞ்ச பேதையர் தம்மையும் மறந்து குறையிலா சுவைகள் உண்டு பார்த்திருந்து இந்த உலகத்தை மறந்தால் என்ன? வண்டுக்கு நீதி என்றால் மனிதர்கள் செய்யக்கூடாதோ?
சூப்பர்.